வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறம்போக்கு நிலங்களை ஆக்கிரமிப்பித்து நெடுங்காலமாக குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்குவது குறித்து அமைச்சர் திரு K K S S R Ramachandran அவர்கள் சென்னையில் செய்தியாளர் சந்திப்பில் ஒரு பேட்டி அளித்தாங்க.
And that's something that he's done really well so far this innings, Shubman, finishing his feet. Full awareness. Realizing the lengths that the bowlers are trying to hit.
அது என்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
Spent on his ground in the test match, hundred and T twenty hundred.
சேனலுக்கு first time வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு நிவாரணத்தில் மிகப்பெரிய புரட்சியை செய்திருக்கிறார். அந்த புரட்சி என்னவென்று சொன்னால், சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய நாலு மாவட்டங்களில் Belt area பகுதியில் இருக்கக்கூடிய முப்பத்தி இரண்டு kilometre குடியிருப்பில் ஆக்கிரமிப்பு செய்து நீண்ட காலமாக குடியிருப்பவர்கள் பட்டா பெறுவதற்கு சிரமப்படுவதும் அவர்களுக்கு வேண்டிய வசதிகள் செய்ய முடியாமல் இருப்பதும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களின் கவனத்துக்கு சென்றதன் காரணமாக இன்றைக்கு அமைச்சரவை கூட்டத்தில் சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நான்கு மாவட்டங்களில் Belt area மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்திருக்கிறார்.
He's got three night as well. Captains the Gujarat Titans. So home ground in many ways. Never seen that swing like this in any of those I P L games or any fixture. A well swing of the bat takes it, goes towards the stands. Floated shoulders. That was extremely hard. fifty comes up.
முடிவு செய்த நேரத்தில் சென்னையில் மட்டும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு பேர் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு பகுதியில் குடியிருக்கிறார்கள்.
What I was talking about with the bowling change, especially there for Jos Buttler on screen. You've got to make sure that partnerships are from both ends.
அவர்களுக்கெல்லாம் இந்த பட்டா வழங்குவதற்கான பணிகளை ஆறு மாதத்துக்குள் முடித்து கொடுக்க வேண்டும் என்றும், இந்த belt area சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வந்தது.
Your eyes light up as a batter when you see that. What about that elbow? What about the position he gets himself into? What about the setup of the bat?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை அதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தது.
Is Butler left watching Heroes? Got about the man that was. ten gone, fifty-two for one.
இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக ஒரு முடிவெடுத்து ஆறு மாதத்துக்குள் பட்டா வழங்க வேண்டும் என்று ஆணையிட்டது மட்டுமல்லாமல், மாவட்ட அளவில் ஒரு குழுவும் சென்னை மாநில அளவில் ஒரு குழுவும் அமைத்து உடனடியாக அந்த பணிகளை துவக்கி ஆறு மாதத்துக்குள் முடிக்க வேண்டும் என்றும் ஒரு உத்தரவை விட்டிருக்கிறார். அந்த பணிகளை நாங்கள் செய்யவிருக்கிறோம். சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய நாலு மாவட்ட மக்களும் மிகப்பெரிய வரப்பிரசமாக அமைய இருக்கிறது. அதேபோல் மதுரை, திருநெல்வேலி போன்ற மாநகராட்சிகளில் இதே போல் பிரச்சனை இருக்கிறது. அங்கே இருப்பவர்களுக்கும் பட்டா வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டு மாநகராட்சி, நகராட்சி, மாவட்ட தலைநகரில் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் சேர்ந்து மொத்தம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி நான்கு பேர் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு பகுதியில் குடியிருந்து வருபவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்ற அந்த உத்தரவையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்.
So wickets to two thousand five hundred. fifty-two for one.
ஏறத்தாழ எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு பட்டா வழங்குகிற அந்த தீர்மானத்தை இன்று அமைச்சரவை கூட்டத்தில் ஆறு மாதத்துக்குள் வழங்க வேண்டும் என்றும் சொல்லியிருக்கிறார்.
Two cruise into the attack. Another one makes this and five For the test match against
அதேபோல் எண்பத்தி ஆறாயிரம் பேர் போக இன்னும் விடுபட்டிருந்த மனுக்கள் வரும் என்று சொன்னால் அதையும் பரிசீலனை செய்யுங்கள் என்றும் முதல்வர் உத்தரவிட்டிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உள்ள பிரச்சனைக்கு முடிவு செய்திருக்கிறார். இதுவரை முதலமைச்சர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு பத்து லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேருக்கு patta வழங்கியிருக்கிறார்.
A little surprise.
அதேபோல் முதலமைச்சர் இன்னும் கொஞ்சம் விரைவுபடுத்தி வரும் ஆறு மாதத்துக்குள் ஆறு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு patta வழங்குவதற்கான பணியையும் செய்து கொண்டிருக்கிறோம்.
Introducing him to serve instead of uh, the leg spinner specialist Rashid. To go for swing and towards gully. Different route.
தொடர்ந்து பொதுமக்களும் பொதுவாக கலைஞர் வழியில் முதலமைச்சர் அவர்கள் ஒரு தனி மனிதனுக்கு குடியிருப்பதற்கு இடமோ வீடோ இல்லாமல் இருக்கக்கூடாது, அந்த உணர்வோடு ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
Rashid.
இன்றைக்கு அந்த அமைச்சரவை கூட்டத்தில் பெல்ட் ஏரியாவுக்கு எடுக்கப்பட்ட முடிவு மிகப்பெரிய அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய முடிவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக்கிரமிப்பு பகுதியில் குடியிருக்கிறவர்களுக்கு patta வழங்குவது குறித்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த செய்தி குறிப்போட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஸோ இது என்ன அப்படிங்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஆக்கிரமிப்பு குடியியல் பெல்ட் ஏரியாக்களில் வசிப்பவர்களுக்கு patta வழங்குவது குறித்து ஒரு செய்தியானது வெளியாகி இருக்கிறது.
It's been superb from Rishabh Pant right through the series. Again here this afternoon. Yes, it's absolutely brilliant.
உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க.
The way he's used his feet against the seamers as well. He's in a good space to go open in the Champions Trophy.
வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.